நேற்று வீடியோல எப்படி எப்படி எடுத்துடா, அப்படி இப்படி எடுத்து அதை கத்த எப்படிடா, அது கொஞ்சம் எனக்கு சொல்லித்தரியா?
கத்தரிக்கோள் கண்ணு. ஓ கண் கத்தரிக்கோள் கண்
இல்ல இல்ல, அது கொஞ்சம் வித்தியாசம் வருது இல்ல அப்படி.
அப்படிதானே?
ஓ சரி, கடற்கரையில உரல் உருளுது.
கடற்கரையில உடல் உருவுது.
கடற்கரையில உரல் உருளுது.
கடற்கரையில உடல் உருவுது.
சொல்லு சொல்லு.
முண்டையார் பிண்டையார் முண்டையார் பிண்டையார்
இல்ல நீ
முண்டையார் பிண்டையார் முண்டையார் பிண்டையார்
இல்ல. இஞ்சாரு இஞ்சாரு.
முண்டையார் பிண்டையர் முண்டையார் பிண்டையர் முண்டையார் பிண்டையர் முண்டையார் பிண்டையர்.
எடு ஆரம்பிங்க சார்.
சரியா?
ம்
ட்ரினுவின் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கு வணக்கம்.
ம் வணக்கம். Tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சனிக்கிழமை சாட்டர்டே சாட்டர்டே அன்று நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஓ சாட்டர்டே.
இப்போ இன்றைக்கு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு ரினு பல தடவைகள் ஃபோன் எடுத்தான். அப்போ ஒரு தடவை எடுக்க கூட நான் தூக்காம போயிட்டேன். அப்போ திருப்பி நான் எடுக்கும் போது சொல்கிறான், என்னடாப்பா கோல் எடுக்க எடுக்க யூடியூபர் தூக்குறாரு இல்லைன்று.
அது வந்து என்னன்னு தெரியுமா?
ஆ
இப்போ வந்து இன்றைக்கு வந்து க்ரௌடு வரும். இன்றைக்கு வந்து சண்டே சாட்டர்டே க்ரௌடு வரும்.
கிரௌடு. ஆ ம் ஆ
அப்போ அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு கோல் எடுக்கலாம் போய்த்து.
ஓ இல்லை, கோல் எடுத்தனீங்க, நான் எடுக்கல. விளங்கிட்டா என்ன கதைக்கிறேன்னு விளங்கலையா உனக்கு?
ஓ விளைத்து விளைத்து.
அடுத்தது இன்றைக்கு சாட்டர்டேன்றதால நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. என்ன கஸ்டமர்கள் வந்திருக்கிறாங்க நிறைய பேர்.
இப்போ ஈவினிங் கொஞ்சம் க்ரௌடாக ஃபுல்லா.
நேற்றைய தினம் இப்போ நாங்கள் எங்கே காந்தி பார்க்குக்கு போயிட்டு காந்தி தாத்தா பார்க்க போனாங்க.
காந்தி பாக் காந்தி பாக் காந்தி தாத்தா பார்க்க போனோம்.
இப்போ நேற்றைய பயணம் எப்படி இருந்தது?
சிறப்பாக இருந்தது.
சிறப்பாக இருந்தது என்ன? அடுத்ததுடா இப்போ பீச் காற்று இப்போ எப்படி தானே அந்த உப்பு காற்று வந்து நம்ம மேலே பட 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 இந்த ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் என்ன இப்போ எங்களுக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கலரான ஆக்கலன்றதால
நாங்கள் வந்து 24 மணி நேரம் பீச்சில் கிடக்கிறோடியா அப்படி இருக்கும்.
பீச்சில் கிடக்கிறதால கொஞ்சம் மெனிங்க என்ன அது உங்களுக்கு பழகி இருக்கு. அப்போ நாங்கள் ஒரு மாதம் வாரதால கொஞ்சம் ம்
ஓ இப்போ வேறு இடத்த போனால் இப்போ திக்கோட அப்படி திக்கோட படுகாமம் அங்கால வந்து முனக்காட்டுக்கெல்லாம் போனால் காலில் கொல்லி பிடிக்கணும்.
ம்
அந்த என்னண்டா அந்த தண்ணிக்கு இங்கே இருக்கிற தண்ணி ஒத்துக்கொள்ளாது.
குழி பிடிக்கிறதா உனக்கு?
ஓ கொல்லியை பிடிக்கிறது.
குழி பிடிச்சதா?
ஓ காலண்டைக்கு
ஆ ஆ ஆ எனக்கும் தான்டா, எனக்கும் கோழி பிடிச்சதா? என்ன காரணம்?
அது என்னண்டா 24 மணி நேரம் நம்ம பீச்சில் கிடக்குறானே அந்த.
உண்மைதான்டா சொல்ற, உண்மைதான்டா.
ஓ உண்மைதான் உண்மைதான். இல்லை உண்மைதான், எனக்கு உண்மைதான்.
இல்ல இல்ல, இப்ப என்னன்னு சொன்னால்டா, இப்ப குளிர், இப்ப கொழி பிடிச்சோன்னு சொன்னா குளிர்னு சொல்லுவாங்க தானே.
ஓ ஓ
இப்ப பீச் காத்து கொஞ்சம் குளிர் தானே. இப்ப நம்ம ஹீட்டர் அப்படி இல்லையா?
ஓ இல்லை உண்மைதான் உண்மைதான்.
ஆ எல்லாருக்கும் பொது. ஆ அப்படியா?
எனக்கு கொலையை பிடிக்கிறான்.
அப்ப நீ இப்ப இங்க
ஆனா ஒவ்வொரு தரம் திக்கோடை பெய்து வந்தா கொலையை பிடிக்கிறான். வந்து இந்த பீச்சில் கால் வச்சாவே சரி அப்படியே அப்படிதான் இதான் போடும் கிளவி ரொட்டுற மாதிரி.
உண்மைதானா?
உண்மைதானே? எனக்கு இந்த இதுக்குள்ள கொழுவி பிடிச்சது. இது கொழுவண்டில் உழுக்கு மாதிரி.
ம்
இப்போ ஓகே மக்களே, நான் சொல்றேன் உண்மையிலேயே, நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், என் அனுபவத்துல சொல்றேன். இப்போ என்ன சொன்னா, இந்த உங்களுக்கு ஏதாச்சும் உழுக்கு மாதிரி வந்தா மூ பூசுங்க. உண்மையிலே மூ பூசினாண்டா ஒரு தடவை பூசினதுக்கு பிறகு காலையில பூசினா மதியம் வந்து எனக்கு ஓரளவு ஆயிட்டு.
உழுக்குல வீக்கம், ஏதோ அடிபட்டு வீக்கம் ஆயிருக்கு. அதனால தான்
இல்லடா இப்படி மடக்க மடக்க இதுக்குள்ள சுல் சுல் நோயினுதுடா, நோயினுது.
அதான் ஏதோ அடிபட்டு இருக்கு.
அப்படியா? ம்
உழுக்குண்டா உழுக்கு பார்க்காம சரி வராது.
அப்படியா?
அப்படி இருக்கு.
உழுக்கு மாதிரி தான், ஒரு சின்ன உழுக்கு என்ன.
ம்
அப்ப எப்படி சும்மா அப்படித்தானடா அடிபடுறதுக்கு நம்ம ஒரு இடத்தையும் போகவும் இல்லையே, ஒன்றும் செய்யவும் இல்லையே. ம். அடுத்தது அடுத்ததுடா இப்போ கல்லடி பீச் இப்போ அநேகமாக பெண்கள் வராங்க.
ம்
அதோட சேர்த்து என்ன கப்பல்ஸ் பெண்கள். அடுத்தது இந்த பேர்த்டே பார்ட்டிகள் பேர்த்டே கொண்டாடுறதுக்காக வந்து வராங்க.
பர்த்டே பார்ட்டி எல்லாம் கூட வாரு இந்த பீச்சில். ம் இன்றைக்கு ஒரு 20 25 கேக்கு கிட்ட கண்டிப்பேன் காலையில இருந்தோ.
உண்மையதானா?
கிடக்கிற கேக்கெல்லாம் இங்கே கொண்டு வந்து வெட்டுறாங்க.
அப்ப நல்ல கேக்குக்கு பஞ்சம் இல்லை, என்ன கேக்கு நல்லா சாப்பிடலாமே.
ஆனா பீச்சில் வந்தா சாப்பாடுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை.
உண்மைதானா?
ஓ
அதான் இன்னும் வந்து மதியத்துல சாப்பாடு கட்டிட்டு வரலையே. நெஞ்சுக்குள்ள நீ
நெஞ்சுக்குள்ள கண்மணி.
ரெட்டை பிள்ளை, ரெட்டை பிள்ளை,
ஆ ரெட்டை பிள்ளைகள் பாத்தீங்களா?
ம்
ம் ம்
ஒரே உடுப்பனே.
ஒரே உடுப்புல
ஒரே உடுப்பு, ஒரே என்ன ஒரே மாதிரி இருப்பாங்க ரெட்டை பிள்ளைகள். இது ரினுவ மாதிரி உண்மையில சொல்ல போனால் ஒரு ஆள மாதிரி 9 பேர் இருப்பாங்கன்னு சொல்றாங்க தானே.
ஒரே பேஸ்டா.
ம்
அப்ப ரினுவ மாதிரி இன்னும் 8 பேர் இப்ப வேற வேற நாடுகள்ல இருப்பாங்க.
ம் சைனாவில் இருப்பாங்க, ஆஸ்திரேலியாவில் இருப்பாங்க, இந்தியாவில் இருப்பாங்க, கனடாவில் இருப்பாங்க,
சைனீஸ், இந்த சைனீஸ் ஆள் மாதிரி வேற
ரஷ்யாவில் இருப்பாங்க,
ஆனா அவங்க அவ்வளோ வரைக்கும் கண்
வேற
வட அமெரிக்காவில் இருப்பாங்க.
தெரியாம இல்லை, அவங்க அவ்வளோ வரைக்கும் கண் தெரியாம தான் இருக்கணும்.
ம்
கண் தெரியாம தாரிகி. ஆனா கல்லடி விற்கிற பார பார்வையா பாருங்க, சில ஒரு கஸ்டமர் சொல்றாங்க என்ன நம்ப கூடாதாண்டு.
ஆ
கஸ்டமரா
ஆ வேற என்ன என்ன பொய்யாம சொல்ல நம்ப வேணாம் கண்ணை காட்டுறீங்க நீங்க.
இப்ப பார்வையாளர்களுக்கு பிடிக்குது இல்லை நம்ம வீதியா போடுறதாங்க.
அது சரி.
சூமணி இப்படி போடணும்,
இல்ல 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 அது இல்ல.
இப்படி செய்யக்கூடாது. வேலை பார்வையாளர்கள் இப்படி செய்யக்கூடாது.
என்ன பாரு, என்ன பாரு, என்ன என்ன சொன்னவங்க இப்ப பொய்ய நான் நம்பாதீங்கன்னு சொன்னேன்.
கப்புளிஸ் கப்புளிஸ் ஓ பொய்யெல்லாம் நம்பாங்க, அப்படி சொல்லக்கூடாது.
ம்
நம்ம வந்து உண்மையை சொல்றாங்க.
ஏ அது இல்லடா,
ஓ
இப்ப அவங்களோட எண்ணம் வந்து போய் சொல்ற வழக்கம்.
இல்ல நம்ம யாருன்னு
யாரு எந்த ஊரு
அவங்க எந்த இடம் வரியா பார்வையாளர்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணணும், ஆதரவு தரணும்.
அடர். ஓ ஆதரவு தரணும். ம்
இன்னைக்கு என்ன கெடிங் தலைப்பு?
ம் நம்மளும் இருக்க நான் கல்லடி பீச்சுக்கு வாரேன் தான்.
எரிஞ்சாமா?
24 மணித்தியாலமும் கல்லடி பீச்சில் இருக்கும் ரீனு.
24 மணித்தாளரும் பெண்களை பார்த்து கொண்டிருக்கும் ரீனு.
ஓ
நம்மளுக்கு என்ன பாருன்னு ஒரு புடிய மந்தான் கதைச்சி திரிக்கிறான்.
நம்மள இருக்க மாதிரி என்ன அதான் வந்து வந்து பார்த்து பார்த்து கொஞ்சம் கொங்கிரீட்டா மாறிட்டு என்ன செய்யற.
ம்.
தனிமை தான் நம்மளோட வாழ்க்கைன்ற மாதிரி என்ன.
தனிமையாக இருந்தால் தான் நல்லா நம்ம என்ஜாய் பண்ணி வாழலாம்.
என்ஜாய் பண்ணி வாழ என்ன என்ஜாய் என்ன என்ஜாய் தனிமையா இருக்கிறேன்னு எப்படி பாரு ஒரு
என்னத்தை என்ஜாய் பண்ண போறா தனியா இருந்து? நீ சொல்றத பார்த்தா டபுள் மீனிங்கா இருக்கு.
அள்ளும் இல்லை, தொல்லும் இல்லை, கவலை இல்லை,
டபுள் மீனிங்கா சொல்றான் அவன்.
கவலை இல்லையா?
யோசனை இல்லை.
அப்போ உனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னு நீ ஃபீல் பண்ணல,
தனியா இருந்தா
ம் ம்.
சொல்லு ஃபீல் பண்ணல. இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூட எவ்வளோ கவலையாக இருக்கு. நான் நம்மளுக்கு ஒரு இப்படி கதைச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே என்று.
நமக்கு எல்லாரும் இருக்காங்க காய்க்கிறது.
இல்லை உங்களுக்கு இருக்கிறாங்க, நான் என்ன சொல்றேன் சரியா?
ஓ, எனக்கு இருக்காங்க எல்லாரும் காய்க்கிறது.
ம்.
கதைக்கிறது காக்கள் இல்லை, எல்லார்த்தையும் இருக்கு நமக்கு சப்போர்ட்.
ஆ என்னட்ட சொல்றேன் என்ன இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமையில நான் வர மாட்டேன் ரீனு, கோச்சு கொள்ளக்கூடாது சரியா?
ஒரு இப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடு. ஓ, ஞாயிற்றுக்கிழமை வரத்து வேண்டாம், கொஞ்சம் க்ரௌடு தானே.
ஏ க்ரௌடு அது க்ரௌடு மாதிரி எவ்வளோ பேர் வருவாங்க மாதிரி எங்களுக்கு கவலையாக இருக்கும். நீங்கள் பிஸியாக திருவீங்க, நாங்கள் வந்து ஆக்கிற மோத்தை பார்த்து வாயை பார்த்து திரிக்கணும். கப்புள்ஸ் எல்லாம் வருவாங்க. அப்போ நாங்கள் அதை விட நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில வீட்டை நித்திரை கொள்ளலாம் இருந்து சொல்கிற
ம். திங்கட்கிழமை இருந்து பார்வையாளருக்கு வீடியோ போட்டு கொண்டு இருக்கணும்.
அதான் ஒரு கொமெண்ட் ஒன்று வருது யூடியூப்ல. அது எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான்.
ஓ,
அவர் எப்படி போடுறாரு, ரினு நிதுர்சன் சூப்பர், ரினு சொண்டு. அந்த பார்த்து கமெண்ட்டை பார்த்து
என்ன சொண்டு
அப்புறம்
இல்ல அவருக்கு ரினுட சொண்டு வீணா இது கண்ணு போல விளங்கிட்டா.
என்னண்டா வீடியோ பார்க்கறேனே,
இல்ல அவரு இப்படிதான் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இப்படி வரும் தானே சொண்டு சார், இப்படி வர்றது தானே. இந்த உண்மையில சொல்ல போனா இந்த உதடு வந்து இப்படி வந்துருண்டா. அப்ப ரினுக்கு உண்மையிலே தனி திறமை அது விளங்கிட்டா. சொண்டு வந்து ஒரு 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 அடி முன்னுக்கு வரும் ஒரு ஒரு கதைக்கு. இல்ல இப்பயாவது பார்த்து கொண்டிருப்பாரு விளங்கிட்டா. அவரு பார்த்து சிரிப்பாரு சரியா, எனக்கு தெரியும் அவரோட நான் போனெல்லாம் பேசியிருக்கிறேன், நான் என் மூலமா இப்ப நிறைய உதவிகள் செய்திருக்கிறார் விளங்கிட்டா.
உதவி செய்யணும். பாருங்க,
நான் பேசுறேன் மகன் சரி நான் பேசுறேன் பிள்ளை.
காலையில் நடந்த சம்பவத்தை சொல்லுவோம்.
ஆ சொல்லுங்க.
பாரு, காலையில பாருங்க, ஒரு ஆள் சாத்திரம் பார்க்க வந்தேன்.
ஆ
அப்போ ஒரு ஜோடி ஒன்று குந்தி திருக்கி முடியும் கேளுங்க, இந்த கதையை கேளுங்க.
ஆ
அப்போ வந்து கேட்காங்க, அப்ப சில சாத்திரம் பார்க்க இதாங்க, ஒன்று ரெண்டு பேர் சாத்திரம் பார்த்து போட்டு அந்த ஜோடிட்ட சொல்றாங்கன்னா, கல்யாணம் கட்டினா தானா, கல்யாணம் கட்டுங்க சீக்கிரத்தில் டெலிவரி 1500 ரூபா காசு வாங்கியிருக்காங்க.
ஆ கல்யாணம் கட்டுங்க சீக்கிரம் வந்து.
முடியும். ஓ, சீக்கிரமாக கட்டுங்க அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த பொடியை மனத்தாவப்படி சொல்கிறான் எனக்கிட்ட, இங்கே பாரு தம்பி, 1500 ரூபா காசை வாங்கி போயிட்டான். சரியான கவலை எனக்கு.
இல்ல இப்ப என்னடா இப்ப விளக்கத்தை சொல்லணுமேடா. இப்ப 1500 ரூபா காசு வந்து ஃபுல்லா வந்து அவங்க பேசினதுக்கு பிறகுதானா என்ன சாத்திரம் பார்த்து இது இதுன்னு சொன்னதுக்கு பிறகு தானா வாங்கினா, அல்லது காசை வாங்கி போட்டு கல்யாணம் கட்டுங்கன்னு போட்டு போய் தர அவரு
ஓ ஓ ஓ ஓ ஃபுல்லாக பார்த்தா கல்யாணம் கட்டுங்கன்னு கூட அவர் வீட்டு
சொல்லல என்னன்னு.
இப்படி நடக்குது இங்கே வெயில.
இப்ப
குழப்புறாங்க. இது மலையை தாக்கலா
அது எங்க தியாகல இல்லையா?
இப்ப என்னன்னு மேடம் அவன் சொல்றான், இப்ப ரெண்டு கப்பிள்ஸ் வந்திருக்கிறாங்க, அப்ப சாத்தனை பாப்பா மண்ணு கேட்டிருக்கிறாங்க, இவங்களும் ஓம் பண்ணிருக்கிறாங்க. அப்ப முதலாவது காசை தானே விற்கிற, காசை தான் வாங்குவாங்க அவங்க, காசை வாங்கி கொடுத்தாங்க வைப்பாங்க. அதுக்கு பிறகு கையை நீட்டிருப்பாங்க. முதலாவது நீங்க கல்யாணம் கட்டுங்கன்னு கூட அவங்க போய் அவர் போய் தரேன்.
போக மாட்டாங்கடாப்பா.
இல்ல அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம்.
அப்படி இருக்கு படத்தது
வழங்கிண்டா நேற்று வீடியோல எப்படி எப்படி எடுத்துடா, அப்படி இப்படி எடுத்து அதை கத்த எப்படிடா, அது கொஞ்சம் எனக்கு சொல்லித்தரையா?
கத்தரிக்கோள் கண்ணு. கண்ட கத்தரிக்கோள் கண்ணு
இல்ல இல்ல அது கொஞ்சம் வித்தியாசம் வருது இல்ல அப்படி.
அப்படிதானே அது இப்ப அது அந்த வீடியோ பார்த்துருக்காங்க 10,000.
ஓ
ஓகே சார், இன்னொரு டைம்
அந்த வீடியோ வந்து 12,200 பேர் பார்த்துருக்காங்க பார்வையாளர்கள்.
ஓகே சார், இன்னொரு
ஆனா லைக் வந்து 2000 2200 லைக் தான் வந்திருக்கு.
அது ஏன் அந்த 10,000 பேர் லைக் பண்ணணும்னு நினைக்கிறானே?
நான் அந்த 10,000 எனக்கு எந்த நினைப்பு என்னண்டா, இந்த பார்வையாளர்கள் வீடியோ பார்க்காங்க தானே, அந்த வீடியோ பார்க்கறதால அவங்க அந்த 10,000 பேர் லைக் பண்ண அப்படி
ம் ம் ஏன் இப்ப சத்தம் கூடுது? சத்தம் கூடுது.
நான் சொல்ற பார்வையாளர்கள் வெளியிடுறேன் நான். இப்போ 10,000 பேர் லைக் பண்ண 10,000 பேர் வியூஸ் போகுது, வீடியோ பார்க்காங்க, 2200 லைக் வருது.
ம்
அந்த வியூஸ் அந்த அந்த லைக்கை வியூஸ் வாரமாக இருந்தா லைக் வந்து கூட வந்தானா நல்லா இருக்கும்.
எவ்வளோங்கள என்ன லைக் வந்து அதான் 10,000 பேர் பார்க்குறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த லைக் பண்ண விருப்பம் இல்லையே. என்ன பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறது.
எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அனுபவப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே
கத்திரிக்கோள் கண்ணுன்றது ஓகே சார் திரும்ப காட்டு.
கத்திரிக்கோள் கண்ணு. ம் எங்க பழைய இந்த ஸ்டெப்பு?
கண்டவுடன் கத்தரிக்கோள் கண். அது இப்படித்தான் டிக்டாக்கை பார்த்து பார்த்து பழகிட்டு இப்படி கண்ணு
ஆறா அப்ப முதலாவது ஆறு இந்த ஸ்டெப் செய்து உண்மையிலே விஜய் சேரல இந்த படத்துல. உண்மையிலே விஜய் சேரல.
இல்லை இல்லை.
கடவுள் எப்படி எல்லாம் ஸ்டெப் போடுறான்னு பாத்தீங்களா? ம்
அந்த கத்தரிக்கோள் கண்ணுக்கே 2000 லைக் வந்து தரேன்.
ம் அது வரும் தானே, அது ஜோக்கா தானே இருக்குன்னு. ஆ ம்
இங்கே பாருங்க, 50 ரூபா வெட்ட போப்பாரு ரெண்டு பைக்கு.
ஓ வெட்டிடுவாங்களா? அப்படி ரெக்கார்ட் ஆகட்ட நீங்க கதைக்கிறது.
பிரச்சனை இல்லை, அவனே வீடியோவில் தூரத்தில் கிளியராக தெரியாதானே பிளர் ஆகும்.
ஆ மக்களே பாருங்க, நம்மளோட செலிபிரிட்டி டிக்கெட் வெட்ட போறாரு.
50 ரூபா ரெண்டு பைக்கு, 50 ரூபா தான் ரெண்டு.
25 ரெண்டு சேர்த்து
அவன் பார்க்க அவத்து
ஓ சரி சரி, டிக்கெட் வட்டியாச்சு பார்வையாளர்களுக்கு. அந்த வருது 2 கார் வருது. சரி, இனி நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன்.
200.
இனி வந்து இன்னைக்கு சட்டர்டே ஆயிடுத்து. பார்வையாளர்கள் கட்டாயம் உங்களோட ஆதரவு தரணும், இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க இந்த வீடியோவுக்கும்.
ம் இல்ல
அண்ணாடா ஐடிக்கும் சப்போர்ட் பண்ணணும் கட்டாயம். இந்த பாருங்க, அந்த 100 ரூபாண்டு வருது.
200 ரூபான்னு வருது. என்ன 100 ரூபான்னு வருது?
ஓடுனா தான் கொஞ்சம் ஓடி ஓடி பட்டுனா தானே சம்பளம் வரும்.
இல்ல அது அப்படி, அதெல்லாம் அப்படி போயிருவாங்கடா.
இல்லை இல்லை, அவங்க அடிப்பாங்க. அவங்க அப்படித்தான் கொண்டு வந்த வரத்துல அப்படியே வார நைஸா அப்படியே வந்து சவுக்கு 10 ஊற்றுவாங்க.
ம் ஆ
பூத்தவங்களை மட்டும் டாக்கி நிற்காத.
நீ இடம் ஒன்று சொல்ற இருக்கிறியா? சரி, ஓகே. அப்ப அதான் இது வந்து இந்த முன் பாகம் வந்து இன்னும் வந்து உதடு இல்லை, சொண்டு வந்து தான் வச்சிருக்காங்க நிறைய பேர்.
இல்லை
அவனுக்கு அவரே விரும்புறாரு அப்படி, அவரு சொண்டுன்னு சொல்றது அவருக்கு பிடிச்சிருக்காம். இந்த கமெண்ட் போட்டால்
தாடி வளர்றது பார்த்தீங்களா? கிரீம் போட போட.
உண்மைதானடா, உண்மைதான். நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருது. நான் நினைக்கிறேன் இதுக்கு முதல்ல நீ வெட்டிருக்கடா போல.
ஓ பட் பலிக்கணும் பலிக்கணும் தலைமுடியில்.
வரீங்கடா. ஆ, உங்களோட சேர்ந்ததுக்கு பிறகு பெரிய மாற்றங்கள் என்ன
கடும் மாற்றம் உண்மையாக எல்லாரும் நல்லா நல்லா கதைக்காங்கடாப்பா எல்லாரும்.
என்ன சொல்ற சொல்ல. ஆ சரி.
உங்களில் ஒருவனோட சேர்ந்த தம்பி, நீங்கள் வீடியோ போடுங்க தம்பி.
ம்
நீங்கள் போட்டால் தான் அவர் ஃபேமஸ் ஆகுவீர்கள்.
ம் என்ன சொல்ற அப்ப நம்பர்?
நீங்களும் இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னப்பா, நான் ஒரு செலிபிரிட்டி ஆகணும்.
ம் ம்
இந்த உங்களில் ஒருவனோட சேர்ந்து நான் ஒரு செலிபிரிட்டி ஆகணும்.
ம்
உங்களையுமே ஹெல்பிங் வீடியோ நான் செய்ய ஒரு ஆசைப்படுறேன் உங்களோட சேர்ந்து.
ஆ செய்வோம் செய்வோம். ம்
இறைவன் நான் பிரார்த்திக்கிறேன்.
ம் செய்வோம், கட்டாயமா செய்வோம். என்ன ம் வார கோடெல்லாம் நீ பேசினீங்கன்னா சரி.
ஓ வார கோல்
ஏண்டா ஒரு நாளைக்கு 50 கோல் வரும். சரி.
50ல 200 கோல் வந்தா 2000 கோல் வந்தா நான் கேட்பேன், விடிய விடிய கேட்பேன். ஆனால் நான் கதைக்க பிடிச்சேன்டா, ஒரு மருத்தியாலத்துக்கு பிடிச்சேன்டா, ஒரு 2000 3000 நிமிஷம் காய்ச்சி போடா விடுவேன்.
ஆ அப்படி அப்படி கதை கேளாது. அதான்டா நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொள்ளுவாங்க தொலைபேசி மூலமாக, கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி.
ம் ம்
அதை கஷ்டத்தை கேட்கறதே ஒரு பெரிய ஒரு இதுடாப்பா. அவங்களோட கஷ்டத்தை எத்தனை பேர் கஷ்டத்தை நம்ம ஒரு நாளைக்கு கேட்கிறோம் என்ன அப்படி.
இன்னொன்று நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ம் இப்ப என்னன்னு சொன்னால் ஒரு கேள்வி வந்து கேட்டுனாண்டா அதுக்குரிய பதில வந்து என்ன சரியான சொல்லி முடிக்கல.
எந்த
இப்ப நம்ம ரெண்டு பேரும் உங்களுடன் சேர்ந்ததுக்கு பிறகு இந்த ஸ்டைலிஷா மாடலிங்கா மாறி இருக்கிறியா, இப்ப தாடி எல்லாம் வளருது, அப்படி அப்படி வேற என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு?
உண்மையாக தான். ஓ இந்த பேக்கு ஷூ ஒன்று ஓட்டா 100 நாத்தல இருக்கும்.
என்ன மாற்றம் நடந்திருக்கு சொல்லு.
இங்கே வந்ததால இந்த பேக் வந்துருக்கு.
ம் ஆ பேக் வந்திருக்கு.
உடுப்பு நல்லா ஸ்டைலான உடுப்புகள் போடுறோம்.
ஆ
ட்ரௌசர் நல்லா ரௌசர் எடுத்தேன் தம்பி பிறந்த நாளுக்கு, நல்லா இருந்துச்சு.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
இல்லை
வேற இந்த கதை பேச்செல்லாம் மாறலையே, அப்படி வடி வந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி கதைக்கிறதானே அதெல்லாம்.
மாற்றங்கள் கதை பேச்சில் எல்லாம் மாறி இருக்கு.
ம் மாறுது, அதுக்குரிய ஆக்ஷன்கள் மாறுது.
அதுக்குரிய ஆக்ஷன்கள் மாறி இருக்கு.
அப்ப இனிமே எப்படி வீடியோ போடணும் மட்டும் தெரிஞ்சிருக்கு டெக்னிக் என்ன,
இப்போ எப்படி வீடியோ போடணும், எந்த டைமுக்கு இறக்கணும்.
எந்த டைமுக்கு இறக்கணும், இப்படி இப்படி சொண்டை வந்து இப்படி முன்னுக்கு போகாம எப்படி கட்டுப்படுத்தி வைக்கணும். இப்ப அடுத்து ஆமா ஆமா உண்மையிலே தான்.
பாருங்க, அடுத்த கேக் வந்துருக்கு பார்த்தீங்களா? கேக் வந்து கொண்டே இருக்கும்
இப்ப நிறைய பேர் கேக் விட்டு வராங்க பாரு.
அவங்களோட ஃபேமிலியோட.
இப்ப ஓ நம்மளும் இப்ப கல்லடி பீச்சில் எந்த பேர் எப்படின்னு தெரியுமா?
இப்போ இப்போ ஓ ரெண்டு பேர்ட்டு தெரியாது உங்களோட
எங்க ஜனவரி 26. அப்ப கல்லடி பீச்சில்.
உங்களோட ஒரு இது ஒன்று போடணும். இப்போ இன்னொன்று எனக்கு அந்த இது இன்னொரு கேக் ஒன்று வெட்டணும், 1 மில்லியன் கேக். அதை ஆசைப்படுறேன்.
ஓ ஓ
அதையும் கொஞ்சம் ரன்னிங் ஆக்கணும் பார்வையாளர்களுக்கு.
அது இப்ப எப்படிடா இப்ப 700Kயா?
700K ஆகலை இன்னும்.
700K இப்ப 700K ஆகிறதுக்கே 3 வருஷம் எடுத்ததா?
ஓ
அப்ப இன்னும் 400Kக்குன்னு ஒரு வருஷம் எடுக்குமா?
ஓ எடுக்கும் சொல்லி எடுக்க விடக்கூடாது.
அப்படி எடுக்க விடக்கூடாது சரியா? ம்
அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் வீடியோ போட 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 தான் அந்த வீடியோ ரீச் கொஞ்சம் கூடும்.
நான் ஒரு வருஷத்துல 5 மில்லியன் எடுத்தேனா அவ பாரு எப்படின்னு.
அவ்வளோ ஆதாரம் ஆதரவு தாராங்க மக்கள்கள்.
ஒரு சொல்ல போனால்ரா இப்போ 5 மில்லியன் 5.5 5.5.
ம்
இப்போ இந்த வருடத்துல இப்போ கொஞ்சம் இதாக தானே போகுது இல்லைங்கிட்டா?
ம்
இந்த வருடம் ஃபுல்லாவே ஹெல்பி மீடியா போடல தானே.
ஓ
இப்போ சொல்லப்போனா இந்த வருடம்
லட்சம் ஒரு மில்லியன்டா, ஒரு மில்லியன் எத்தனை லட்சம்?
1 மில்லியன்னா 10 லட்சம்.
10 லட்சம் என்ன?
10 லட்சம். அப்ப 5 மில்லியன் எத்தனை லட்சம்?
50 லட்சம்
அந்தா எப்படி அவர் அந்த கணக்கு டிக்கெட் பார்த்து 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 அவர் விளங்கிட்டு கணக்கு வழக்கல, கணக்கு வழக்கல அப்படித்தான்டா.
கணக்கில் பாஸ்.
உண்மையிலேயே இப்போ எந்த இதை சொல்ல போனா நான் வந்து முதல் வந்து அந்த பாட்டுக்கான வீடியோ போட்டு நான் சொல்றேன்.
நான் இங்கே வந்து ஆரம்பத்தில் நான் ஓ நிச்சயம்.
இப்போ என்ன சொன்னால் பாட்டுக்கான வீடியோ வந்து நான் அந்த பாட்டு இப்போ நீ போடுறதானே பாட்டு செய்து அப்படின்ட்டு தான் நான் முதல் போட்டேன் நான். அப்போ எனக்கு 2 லட்சம் மணியும் லைக்ஸ் இருந்தது போன வருஷம் 2023 அந்த டைம்ல நான் சொல்றேன், டிசம்பர் டைம் நடந்தது.
ஓ
அப்போ ஒரு ஆள்கிட்ட சொன்னேன், நான் ஒரு வருஷம் 1 மில்லியன் எடுக்கணும்ண்டு.
ம்
அப்ப அவங்க வந்து சிரிச்சாங்க, நீங்க எங்க எடுக்க போறீங்க ஒரு வருஷத்துல 1 மில்லியன். அப்ப அப்படி சிரிச்சவங்க ஒரு வருஷத்துல 1 மில்லியன் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க ஒரு வருஷத்துல 5 மில்லியன் எடுத்து எப்படி எப்படி ஒரு இதுண்டு பாத்தியா?
ஓ இப்போ பார்க்க ஆரம்பத்தில் எனக்கு 2-3 லைக் தான் வரும்.
ம் ம்
பாருங்க, நானும் யோசிக்கிறேன், நான் இந்த பொடியன் வேற பொடியன் என்ன மாதிரி முன்னேறான் தம்பி, நீ வீடியோ போகிறதால என்ன தம்பி உனக்கு லைக் வருது இல்லை ஆக்கள் 2-3 பேர் காய்ச்சிருக்காங்க எனக்கு.
ம் ஆ
இப்படி தான் ஆரம்பத்தில் நான் வீடியோ போட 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 போலஸ் கொஞ்சம் குறைய தான் இருந்தேன். எனக்கு ஒரு ஆரம்பத்தில் எனக்கு 0ல இருந்து கடைசியாக 200 போலஸ் வந்தது.
ம் ஆ
எப்போ நான் அந்த கல்லடி பீக்கில் வந்தேனோ அண்டையிலேருந்து நான் ஃபேமஸ் தான்.
ம்
batticaloa 3 வருஷம் 3-4 வருஷமாக போய் இந்த 3 கேக்
அதான் 4 வருஷம் ஆயிடுத்து இன்னும் ஒரு 1 மில்லியன் எடுக்கல அப்படி.
1 மில்லியன் அடிக்கலை. என்ன பாருங்க, பார்வையாளர்கள் சப்போர்ட் தரணும், ஆதரவு தரணும், அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம் இப்போ அப்படித்தானடா? ஓகே, அதான் நம்ம எடுப்போம் அதானே. நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 மாதத்துக்குள்ள 1 மில்லியன் எடுத்து நம்ம கேக் வெட்டுற மாதிரி அறியணும்.
ம்
ஆ
கேக் நம்ம சாப்பிடவே இல்லை இந்த ஜென்மத்தில் அப்படின்னு.
விளங்குது. இல்ல
பார்வை ஓ பட்டுரும் கேட்கொண்டு பட்டுரும் ஒரு 1 மில்லியன் ஒரு ஆற்றுல அரைக்கும் தானே.
இல்ல நான் பிளான் பண்ணிக்கிறேன். சரி, 20 கேக்கு நம்ம வெட்டுறோம் கேக். இப்போ 16.8 தான் இருக்கு ஃபாலோவர்ஸ்.
ஓ
20K ஆகினாலும் நம்ம வெட்டுறோம் சரியா?
ஓகே. ஓ
அப்ப 20K அதை வந்து அதையும் வீடியோ போட்டா இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும் விளங்கிட்டா?
ஓ 20K. ஓ 18 இப்போ வந்து 17,000 16,900 பேர் என்ன புல ஓடுறாங்க, சப்போர்ட் தராங்க.
ஆ நம்ம நம்ம 20K ஆகினதுக்கு பிறகு வெட்டுவோம் கேக் விளங்கிட்டா?
ஓ 20K. ஓ
என்னடாப்பா ஒரு 800 ரூபா கேக் வாங்கி வெட்டுவோம் ஏனே.
ஓ பட்டு மேய்க்கிற கேக் 800 காசியா நீ என்ன?
ஓ 800 ரூபா காசு என்ன இன்னும் உழைக்கா ஒரு நாளைக்கு 5000 ரூபா வரான்னு.
ஓ 5000 10,000 ஒரு நாளைக்கு குலைக்கிறேன்.
ஓ 800 ரூபா காசு ஒரு செலிப்ரேட். அடுத்த அடுத்த
800 ரூபா காசு, 800 ரூபா காசாது.
800 ரூபாயெல்லாம் ஒரு காசா? அது அடம்.
இல்லை இல்லை, அப்படி பேசக்கூடாது. சரி என்ன, ஒரு 100 ரூபாண்டாலும் நம்மளுக்கு அது பெரிய காசு. சொல்ல போனால் நானுண்டாண்டா ஒரு கட்டத்துல வந்து என்ன காசிகள் வந்து இப்படிதான்டா பாத்தீங்களா, விளங்குது இல்லை. அன்னைக்கு வீடியோ எடுத்து நம்ம அப்படி காசு இருக்கக்குள்ள சிக்கனமா பயன்படுத்தணும், விளங்கிட்டா.
ம். ஓ பட்டு காசு.
இப்ப உன்னோட பக்கெட் ஃபுல்லா காசு இருக்கு, இந்த வேலை இருக்கு, இந்த வேலை இல்லாம போனா எப்படி இருப்பா?
ம். இப்போ காசு.
அப்ப அந்த டைம்ல யோசிப்பா, நம்ம வீடியோலாம் காய்ச்சிருக்கே மேடாப்பா 800 ரூபாலாம் ஒரு காசாண்டு.
ம்.
அப்ப ஒரு 100 ரூபாய் இல்லாம இருப்பா. அப்ப நான் சும்மா சொல்றேன், விளங்கிட்டு தானே. அப்ப அந்த காசு அருமன்றது விளங்கு.
20K ஆகணும். போலஸ் போட்டால் அடுத்த கேக் கொண்டு வெட்டணும்.
கேக் கேக் கேக்
பார்வையாளர்கள் முன்னுக்கு இன்னும் ஆதரவு தரணும். வணக்கம் பார்வையாளர்கள். என்ன கேடி
இன்றைக்கு என்ன கேடு இல்லடா, என்னன்னு சொன்னால் அதான் என்னத்துல விட்டு நம்மன்னு சொன்னா அதான் அந்த உழைப்புல விட்டு நாம என்ன நீ என்னடா சாப்பிடு கொண்டிருக்கிறாய் கடவுள் அம்பல பொடியில தந்து தானே அவர வைத்து தான் பாக்குற.
கடூடி மரம்
மத்தாக்கள் என்ன இப்படி போனாலும் பிரச்சனை இல்லை.
சாப்பிடணும்.
ம் ம்
சாப்பிடு. இன்டர்வியூ கொடுத்துரும்.
ம்
இதை வந்து பாய்ஸ் ஃப்ரெண்டு சாப்பிட்டா, பாய்ஸ் பாய்ஸ் சாப்பிட்டா தான் கேர்ள்ஸ் ஃப்ரெண்டு வருவாங்க.
ம் இதை சாப்பிட்டா அப்படி சக்தி வாய்ந்ததா அது?
இது வந்து எனர்ஜி கொடுக்கும்.
ம்.
இது அவனுங்க என்னன்னு நினைக்கிறாங்க, அந்த மாத்திரை நினைக்க போறாங்க.
ஓ, கருப்பு கலருக்கு என்ன பேருன்னு சொல்லு.
கடூடியம் படம். இதில் பேர் கடூடியம் படம். பாருங்க, இதை உருக்கி சாப்பிட்டேன்ட்டா இது வந்து நல்லா இருக்கும்.
ம் ம். உரிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இதில் கொட்டையை, இதில் பார்த்தா கொட்டையை கீழே போடுங்க.
ம்.
அவனை இன்ஜெக்ஷன் நினைக்க போறாங்க.
இது இது வந்து காய், இது வந்து காய்.
ஓ, இந்த மரம் எப்படி காய்க்குது?
அடுத்தது வந்து இப்போ அது இங்கலடா, நான் நினைக்கிறது தெரியாதானே, அது காட்டு வழியில இது சரி இல்லடா.
அதுதான் இப்போ நாங்கள் இன்டர்வியூ.
பாலப்பழம் மண்டலம் இருந்தானே, பாலப்பழம். அடுத்தது
பாலப்பழம் எல்லாம் நம்ம ஊரில் இருக்கு, ஓந்தாக்கி மரத்தில்.
அங்க இருக்கா மரங்கள் இருக்கா?
ஓ ஓ, ஓந்தாக்கி மரத்தில் இருக்கு பாலப்பழம்.
எப்ப பாலப்பழ சீசன்?
பாலப்பழ சீசன் வந்து 4ஆம் மாதம் அப்படி.
அப்ப அந்த டைம்ல நம்ம போவோம். அடுத்த வருட நாலாம் மாதம் நம்ம போறோம் என்ன?
ஓ,
ம். பாலப்பழம் நல்லா இருக்கும். ஆனா பால் பால்
நல்லா இருக்கும். பால் மாதிரி இருக்கும். பச்சை கலர் மரத்தை அப்படி பார்க்க ஒரு வடிவாக இருக்குண்டா பாரு.
சைஸ் எந்த மாதிரி இருக்கு?
இப்போ சின்ன சின்ன புடக்கறிக்கு அந்த அந்த முந்திரிய கோட்டை இருக்கிற மாதிரி வாழைப்பழம் தெரியும் எனக்கு.
பாலப்பழம் தெரியாதா? ம். இல்ல இல்ல, அவர்கிட்ட கேட்கறது.
சைஸை காட்டுங்க எப்படி இருக்கு.
சைஸு எவ்வளோக்கு இருக்கு அந்த பார்க்க மரத்துல நல்லா இருக்கு.
புடக்கறி சின்ன சைஸ், அது பார்க்க வடிவாக இருக்குண்டா.
சிலக்கள் கந்தல.
அது கீழே விழுந்தா கீழே பிறகு கீழே இது புறக்கி சாப்பிடுவாங்க நம்மளோட ஒடியர்.
ம். ஆ, அப்படி எந்த பகுதியில் இருக்கு? எந்த ஓந்தாச்சி ஓந்தாச்சி மடமா?
அந்த அப்படியான பகுதி என்ன பாகர சைட் ஓந்தாக்கி மரத்திலே இருக்கு. ஓந்தாக்கி மரம் காளி கோயில் அதில் இருக்கு.
ஓ, ஒரு மரமா இருக்கு.
ஒரு மரம் தான் இருக்கு.
பாலப்பழம்னு சொன்னா மஞ்சள் கலர் பழத்தை தான் நான் சொல்றேன்.
ஓ, பாலப்பழம் அதை தான் சொல்கிறேன்.
பால் அங்க இருக்கு என்ன? ஆ, வாரஸ்.
முடிய சொல்றோம்.
ம். என்னையா?
ஓ, பெரிய முடிய சொல்றோம்.
ஆமாம். ம்.
அதான் இப்போ பாட்டு போட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். என்ன இப்போ அந்த பாட்டு பண்ணுறது முக்கியம் தானே. என்ன பீச்சுக்கு வரவங்க கொஞ்சம் ஆறுதலாக கேட்டுட்டு இருப்பாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தானே அப்படின்ட்டு.
ஓ ஓ அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அப்போ அடுத்த வருஷம் இப்போ முந்திரிய பழ சீசன் இப்போ.
முந்திரியம்பழம், முந்திரியம்பழம் அதுவும் 4ஆம் மாதம்.
ஓ
அதுவும் ஓந்தாச்சி மடத்தில் இருக்கு. ஓந்தாச்சி மடம் ஸ்கூல் இருக்கு தானே, ஸ்கூலுக்கு பக்கத்தில்.
ஓ அப்போ முந்திரிய பழ சீசன் முடிஞ்சா அப்போ இப்போ என்ன சீசன் போகுது?
அது ஃபுல்லாக முந்திரியம். அதுவும் முடிஞ்சு. இப்போ வந்து மாங்காய் சீசன் போகுது. மாங்காய் காய்ச்சி போயிருக்கு வீட்டு.
ஓ வேற சீசன், வேற வேற என்ன பப்பாசி வேற
பப்பாசி பப்பாசி அப்படி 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 போகுது. வேற ஒன்றே காணல சில பக்கம்.
இல்லை. இப்போ நான் நினைக்கிறேன்டா, இப்போ மாங்காய் சீசன் அடுத்தது ரம்புட்டான் சீசன் முடிஞ்சு என்ன, ரம்புட்டான் மங்குஸ்தான் சீசன் முடிஞ்சு.
ரம்புட்டான் சீசன் முடிஞ்சு.
மங்குஸ்தான்.
எனக்கு ஆசை நூறடியாக போய் அந்த இது இருக்கு தானே ஸ்டோரி பழம், அதை சாப்பிடணும்னு ஆசை எனக்கு.
ஆ ஓ அப்போ எந்த வீடியோ பார்த்தனியா?
ஓ அந்த அதை பார்த்தோன்னு எனக்கு ஒரு ஆசை வந்துட்டு. அப்போ அந்த வீடியோ கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு எனக்கு.
ம் அப்போ எப்போ போவோம்? அப்போ ஒரு நாளைக்குன்னா எப்போ போவோம்?
போமே ஒரு நாளைக்கு 3 நாள் லீவை போடுவோம்.
3 நாளைக்கு எப்போ போவோம்?
நான் லீவை போடுறேன்.
எப்போ? அடுத்த மாதம்.
நூறடியாக ஓப்பன் அடுத்த மாதம் போடுவோம் லீவு.
ம் ம் பைக்கில் இருந்து வருவியா பின்னுக்கு?
அஞ்சாம் லீவ் கொண்டு வருது தானே. ஓ 5 6 7 லீவ் ஓடும்.
பைக்கில் இருந்து வருவியா பின்னுக்கு? ஆ பைக்கில் என்ன போகணும்?
ஓ
ஒன்றும் லாங்கில் நினைப்பாரா
என்ன சின்னாரின்னு ஒரு இது ஒன்று எடுக்கணும், கார் ஒன்று எடுக்கணும், அப்படியே முஸ்பத்தியா போகணும்.
காரில் போனால் தான் கொஞ்சம் நல்ல ஆசையாக இருக்கும் எனக்கு.
ம்
எனக்கு என்ன காரில் போனால் தான் கொஞ்சம் ஒரு இது மாதிரி இருக்கும்.
காரில் போனால் வந்து இப்போ சொல்ல போனால் முன்னுக்கு 2 பேர், பின்னுக்கு 3 பேர், 5 பேர் போகலாம். வழங்கிட்டு தானே நல்லா ஃபன்னாக இருக்கும்.
ஓ ம் ஓ ம்
6 பேரையும் போட்டு போகலாம். என்ன ரினுக்கெல்லாம் பெரிய இடமா தேவைப்பட போகுது. ரினு மைனர் 2-3 பேர் எடுத்தா 7 பேரும் போகலாம்.
ம் பார்வையாளர்கள் இப்போ பார்த்தீங்களா க்ரௌடும் இல்லை, ஒரு சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ம் ம் ம்
ஒரு எனக்கு உண்டு வாகனம் இல்லை தானே, ஒரு நல்லா இருக்கு எனக்கு கொஞ்சம் பார்க்க உடம்பு.
உடம்பு நல்லா இருக்கும். எப்படி உடம்பு நல்லா இருக்கும்?
இப்போ வாகனம் வரல, பதட்டம் ஒன்று இல்லை.
பதட்டம் ஒன்றும் இல்லை. ம் நிறைய.
ஆனால் க்ரௌடு வரும் க்ரௌடு வரும் மட்டும் பார்த்தா க்ரௌடை காணல.
ம் இன்றைய தினம் நம்ம ஷார்ட் வீடியோ எடுக்கல என்ன, ஒரு ஷார்ட் உண்மையிலேயே சொல்ல போனால் இது ஒரு 30 நிமிஷம் ஃபுல் வீடியோ எடுக்கிறத விட ஒரு நிமிஷம் ஷார்ட் வீடியோ எடுக்கிறது இப்போ ரொம்பவே கஷ்டம்.
ரெண்டு வரைக்கும். ஓ
ஒரு டயல் ஆ அசமாதானம்.
அசமதாகம் அசமதானம்
Fair and lovely.
பேரொளி அது போட்டு நம்ம அசமானம்.
ஆ சரி, கடற்கரையில உரல் உருளுது.
கடற்கரையில உடல் உடு,
கடற்கரையில உரல் உருளுது.
கடற்கரையில உடல் உருவுது,
என்னடா அது? அந்த இங்கிலீஷ் சாக்கு அடுத்த அந்த Tamil தெரியாதாங்க.
கடற்கரையில உரல் உருளுது, கடற்கரையில உரல் உருளுது,
ஆ சரி, முதல்ல இருந்து. ஆ கடற்கரையில உரல் உருளுது.
அதை கடைக்காரன் ஸ்பீடாக சொல்லு.
கடற்கரையில கடற்கரையில உரல் உருளுது, கடற்கரையில உரல் உருளுது, கடற்கரையில உரல் உருளுது,
சாரி நான் சொல்றேன், நான் முதலாவது சொல்றேன், அதுக்கு அப்புறம் நீ சொல்ற பாப்பம்மா எத்தனை நிமிஷம் இப்படி சொல்றாங்கன்னு பாப்போம். கடற்கரையில உருள் உருளுது, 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 கடற்கரையில உருள் உருளுது.
கடற்கரையில உருள் உருளுது, கடற்கரையில உருளுது, கடற்கரையில உருளுது.
வேற ஒரு டைலாக் ஒன்று இருக்குல்ல அப்படி இந்த பாஸ்டா சொல்லக்குள்ளமா?
முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் சொல்லு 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 சொல்லு.
ஹாய் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர். சரி அது வேணாம், பூசணம் பூசணம்.
இல்ல இல்ல நீ
முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர்.
இல்ல இல்ல எடு.
இடை இறகி
இல்லடா, அது நம்ம சரியா சொன்னா சரியா வரப்போ நம்ம என்ன ஒரு தகாத வார்த்தை சொல்லல தானே. ஃபர்ஸ்ட் சொல்லு. அப்போ நான் சொல்றேன் பாரு. இஞ்சாரு இஞ்சாரு
முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர்
திருப்பி சொல்லு.
முண்டையர் பிண்டையர் முண்டையர்
இல்ல இல்ல சீரியஸா சொல்லு, நான் ஜோக் இல்ல, விளங்கிட்டானே. இப்போ பாக்குறாங்கன்னு நினைப்பாங்க, ரினுக்கு அந்த பாரத்து கூட வருது இல்லைன்னு நினைப்பாங்க. சொல்லு
முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர்
இன்னும் சொல்லணும் ஃபர்ஸ்ட்.
முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர்
நான் சொல்றேன் பாரா. முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர்.
முண்டையர் பிண்டையர் முண்டையர்
இருங்க, இந்த காதுல தப்பா கேக்குது.
ஃபாஸ்டா சொல்லு, ஃபாஸ்டா சொல்லு.
முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர்
முதல்ல இருந்து.
முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர்
இல்லடா இல்ல, ஒரு தொடர்ச்சியா ஒரு 2 நிமிஷம் சொல்லணும்.
முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் முண்டையர் பிண்டையர் புண்டையர் சரி, நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்க போறேன்.
அங்க இருந்தாலும் சொல்றாரு ஒரு
முண்டையர் பிண்டையர் முன்னுக்கு வாரார்கள் பிண்டையர்.
இல்ல, அங்க இருந்தாலும் சொல்றாரு பரப்புரன்னு வந்து சொல்லி அவங்கள ஒரு இது வேண்டுகோள் ஏற்றுக்கொள்ள தானே வேணும்.
ஓ பருப்புருண்ட பருப்புருண்ட. அப்ப அப்படி ஒரு ஷார்ட் வீடியோ கொண்டு போகுதுனே. உன்னில் வருவது காதல், என்னில் வருவது நொடி.
என்னடா என்னென்ன
கல்லில் மோதினால் காயம் ஏற்படும், பெண்ணில் மோதினால் காதல் ஏற்படும்.
எப்படி இங்க பாருங்களேன், நல்ல ஒரு கவிதை உண்மையிலே.
ஆட்டோண்டு வருது.
கல்லில் மோதினால் காயம் ஏற்படும், பெண்ணில் மோதினால் காதல் ஏற்படும். அப்ப எத்தனை காதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு?
பருப்புலை வாரது உருண்டை.
பாஸ்டா சொல்லுப்பா.
பருப்புருண்டை பருப்புருண்டை.
அப்ப ரெண்டு மாலை இன்றைக்கு பாருங்க. இப்ப கோல்டு செயின் எல்லாம் கூடுது இப்ப என்னோட கழுத்துல. கோல்டா எதுவுமே தங்கமா எத்தனா?
கோல்ட் தங்கம் தங்கம்
ஏன் கண்ணை காட்டுறீங்க அப்படி?
தங்கம் தாங்க தங்கச்சி தங்கச்சி ரெண்டு
எத்தனை எத்தனை ஒரு 5 பவுன் இருக்குமா? ரெண்டு சேர்த்து ரெண்டு சேர்த்து 2 பவுன் பாத்தீங்களா? 2 பவுன்னா 4 லட்சம் ரூபாய் காசை கழுத்துல கொடுத்துட்டாரு பாருங்க.
மூடி மரக்கணும்.
உண்மையே தானே?
ஓ காட்டாங்க ஒரு கலை கொடுத்துருவாடியல்.
அதை எப்படி களை எடுக்கிற? அதான்
எண்டையில் எண்டையில் தங்கச்சி.
உண்மையில சொல்ல போனால்ரா உனக்கு உண்மையிலேயே யோசிக்கணும்டா. என்னத்துக்குடா தங்கமெல்லாம் என்னத்துக்கு போட்டு வர? நாளைக்கு கழட்டி வச்சுட்டு வாரா வீட்டை, சரியா? என்ன சொன்னா நீ பப்ளிக் இடத்துல தெரியக்குள்ள நைட்ல எல்லாம் தெரியக்குள்ள உனக்கும் பாதுகாப்புன்றது இல்லை விளங்கிட்டா. இப்ப யாரடா நம்புற விளங்கிட்டா?
ஓ
வட்டனை போய் இப்போ இவ்வளோ நேரமும் தெரிஞ்சது பாருங்க மக்களே, இவ்வளோ நேரம் தெரிஞ்சது அவர் மாலை போட்டிருக்கிற மாதிரி. அந்த மாலை கதை சொல்லும் போது அதில் மறைச்சிட்டாரு இல்லைங்கிட்டா. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான் ம் ம்.
டெனிசியன் 2004.